கலியுகத் தெய்வமே நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள் சித்தி விநாயக ஜயமருள் போற்றுகிறேன் சிற்பர கணபதே நர்கதியும் தந்தருள்வாய் கணபதி தாளினையை கத்தி திட்டேன் சம்பித்தன்னை இரட்டி திருவீரே ാണം ശരവണുണംാചരണം തറിന്തു തന്ന്മയമാകടമേന്ദി കുരുമേ സത്തുരു വന്തിടുവീർ അവതൂത സദ്ണ്ടവനേ വന്തിടുവീ அன்புருவாய் வந்தென்னை வந்த குருபரனே அறம் அறம்பொருள் இன்பம் வீடு மே தந்தருள்வாய் தந்திடுவாய் வரமதனை சரணம் சந்த குரு காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த குருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா போற்றி போற்றி கந்தா போற்றி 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 முருகா போற்றி அருமுகா போற்றி கருப்பதம் தகப்பன் சாமியே என் இதயத்துள் தங்கிடுவாய் சுவாமி சொல்லிடுவாய் சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவமே அதக் கண்வாய் உபதேசம் திக்கலாம் என்று திருச்செந்தில் அமர்ந்தோனே ஆறுமுக சுவாமி உன்னை அருஜோதியாய்காண அகத்துள்ளே குமரானி அன்பு மயமாய் வருவார் அமரத்தன்மையினை அனுகிரகித்திடுவாயே வேலுடை குமரானி தந்தருள்வாய் வேல் கொண்டு வந்திடுவாய் காலனை விரட்டிடவே தேவரைக் காத்த திருச்செந்தில் நாண்டவனே திருமுருகன் பூண்டியிலே திவ்ய ஜோதியான கந்தா பரஞ்சோதியும் காட்டி பரிபூர்ணமாக்கிடுவாய் திருமலை முருகானே திடையான மருள் புரிவாய் செல்வமுத்து குமரா மனமகற்றிடுவாய்

என்னுள்ளரிவாய் நீ உள்ளொழியாய் வந்தருவாய் திருப்போரூர் மாமுருகா திருவடியே அறிவொழியாய் வந்து நீ அகக்கண்ணை திறந்திடுவாய் திருச்செந்தூர் சண்முகனே குருளியவா ஜகத்குரு சிவகுமரா சித்தபல மகத்திடுவாய் செங்கோட்டு வேலவனே சிவானுபூதி தாரும் சிக்கல் சிங்காரா ஜீவனை சிவனாக்கிடுவாய் குன்றக்குடி குமரா குரு குகனாய் வந்திடப்பா குமரகிரி பெருமானே மனத்தையும் வாய்த்திடுவேர் பச்சமலை முருகா இச்சையைக் களைந்திடப்பா ஆண்டவனே பாபங்களை போக்கிடப்பா பிராலிமலை சண்முகனே விரைவில் நீ வந்திடப்பா வயலூர் குமாரகுரு ஞானவரமென கருள் வீரே வெண்ணை மலை முருகா மெய் வீட்டை தந்திடுவே தது காமவேலவனே மனமாயையை அகத்திடுவாய் காந்தமலை குமரா கருத்துள் வந்திடுவீர் மயிலத்து முருகா நீ மனத்தகத்துள் வந்திடுவீர் தஞ்சமலை சித்த குரு கண்ணொழியாய் வந்திடுவீர் குமரமலை குருநாதா தவலையெல்லாம் போக்கிடுவீர் வள்ளிமலை வேல் முருகா வேல் கொண்டு வந்திடுவீர் வடபழனியாண்டவனே வல்வினைகள் போக்கிடுவீர் ஏழு மலையாண்டவனே எத்திக்கும் காத்திடுவீர் ஏழ்மயகத்தி கந்தாயமபயம் போக்கிடுவீர் அசயாத நஞ்சத்தில் அறிவாக நீயருள்வா அறுபடைக் குமரா மகிழேறிவந்திடுவாய்ப் பணிவதே பணியென்று பணித்தனை எனக்கு பணிந்தேன் கந்தா உன் உன்பாதம் பணிந்து வப்பேன் அருட்பெருஞ்சோதியே அன்பெனக்கருள்வாயே படர்ந்த அன்பினை நீ பரபிரம்மம் என்றனையே உலகெங்கும் உள்ளது ஒரு பொருள் அன்பேதான் ாகியிருப்பதும் அன்பென்பாய் அன்பே குமரன் அன்பே ஸ்கந்தன் அன்பே ஓமனும் அருள் மந்திரமென்றாய் அன்பை உளத்திலே அசையாது அமர்த்திடுவார் தந்து தடுத்தாட்கொண்டிடவும் வருவாய் அன்பனாய் வந்தருள் ஸ்கந்த குரு யாவர்க்கும் இனியன்னி யாவர்க்கும் எளியண்ணி யாவர்க்கும் வலியண்ணி யாவற்கு நீ உனக்கொரு கோயிலை என் அகத்துள்ளே புனைவேனே சிவசக்தி குமரா சரணம் சரணமையா அபாயம் தவிர்த்துத் தடுத்தா கொண்டருள்வாய் இழல்வையில் நீர் நெருப்பு மண்காற்று வானதிலும் பகைமையை அகற்றி அபயமளித்திடுவீர் உணர்விலே ஒன்று என்னை நிர்மலமாக்கிடுவார் யானெனதற்ற மெய்ஞான மதருள்வாய் நீ முக்திக்கு வித்தான முருகா கந்தா போற்றும் ஆகமேத்தும் அம்பிகை புதல்வா ஏழையை காக்க நீ வேலைந்தி வந்திடுவாய் தாயாய் தந்தையாய் முருகா தக்கணம் நீ வருவாய் சக்தியும் சிவனுமாய் சழுதியில் நீ வருவாய் பரம்பொருளான பாலனே கந்தகுரு ஆதி மூலமே அறுவாய் உருவாய் நீ அடியனை காத்திட அருவாய் வந்தருள்வாய் முருகா உடனே நீ வா வா வாவாவா தேவாதி தேவா சிவகுரோ வாவாவா வேலாயுதத்துடன் குமரா விரைவில் நீ வந்திடப்பா காண்பனையாவுமாய் கண் கண்ட தெய்வமாய் வேதச் சுடரோய் மெய்கண்ட தெய்வமே மித்தையா இவ்வுலகை மித்தையென்ற அவயம் அபயம் தந்தா என்றலருகிறேன் அமைதியை வேண்டி வா வாவென்றேன் உன் துணை வேண்டினேன் உமையவள் குமராக்கேள் அச்சம் அகற்றிடுவாய் அமைதியை தந்திடுவா அருளே அருள்வதும் தடனேயாம் முன்னருளாலே உன் தாழ் வணங்கிட்டேன் அட்டமா சித்திகளை அடியனு கருளிடப்பா அஜபை வழியிலே இருத்திவிடு சித்தர்கள் போற்றிடும் ஞான சித்தியும் தந்துவிடு சிவானந்த தேனில் திளைத்திடவே செய்துவிடு அருள் ஒளி காட்சியை அகத்துளே காட்டிவிடு அருவை அறிந்திடும் அவ்வருளே நீ தந்துவிடு அனுகிரகித்திடுவாய் ஆதி குருநாதா கே கந்த குருநாதா கந்த குருநாதா தத்துவம் மறந்து தன்னையும் நான் மறந்து நல்லதும் கெட்டதும் நான் என்பதும் மறந்து புண்ணியத்தோடு பரலோகம் மறைந்திடச்சை அருள்வெளிவிட்டவனை அகலாதிருத்திடுவா அடிமையை காத்திடுவாய் ஆறுமுக குரோ சித்தியிலே பெரிய ஞான சித்தி நீ அருள சீக்கிரமே வருவாய் சிவானந்தம் தருவாய் சிவானந்தம் தந்தருளி சிவசித்த ராக்கிடுவாய் சிவனை போல் என்னை செய்திடதும் கடலே சிவ சத்குருநாதா சிவ சத்குருநாதா கந்த குருநாதா கதறுகிறேன் கேட்டிடுவாய் தாளினை பிடித்தேன் தந்திடுவரம் எனக்கு திருவரு சக்தியை தந்தாட் கொண்டிடுவாய் சத்ருப்பகைவர்களை சண்டை அவிழ்த்திடு கிழக்கு திசையிருந்து கிருபாகரா காப்பாற்று தென் கிழக்கு திசையிருந்து வீணபந்தோ காப்பாற்றும் தென் திசையிலும் என்னை திருவருளால் காப்பாற்றும் தென்மேற்கிலும் என்னை திரள்வேனால் காப்பாற்றும் மேற்கு திக்கிலென்னை மால்மருகா ரட்சிப்பாய் வட மேற்கிலும் என்னை மயிலோனே ரட்சிப்பாய் என்னை காப்பாற்ற வந்திடுவீர் சத்குருவாய் வடகிழக்கில் எனக்காக மயில் மீது வருவீரே பறந்து வந்து ரிப்பாய் என் ரட்சிப்பாய் நெற்றியும் குருவமும் நினதருள் காக்கட்டும் புருவங்களுக்கிடையே புருஷோத்தமன் காக்கட்டும் கண்கள் இரண்டையும் கந்த காக்கட்டும் நாசிகள் இரண்டையும் நல்லவேல் காக்கட்டும் செவிகளிரண்டையும் இரண்டையும் கொடி காக்கட்டும் இரண்டையும் காங்கேயன் காக்கட்டும் உதட்டினையும் தான் உமாசுதன் காக்கட்டும் நாக்கை நன்முருகன் நயமுடன் காக்கட்டும் பற்களை கந்தன் பலம் கொண்டு காக்கட்டும் கழுத்தை கந்தன் கைகளால் காக்கட்டும் தோள்களிரண்டையும் தூயவேல் காக்கட்டும் கைகள் விரல்களை காந்திகேயன் காக்கட்டும் மார்பையும் வயிற்றையும் வள்ளி மணாளன் காக்கட்டும் மனத்தை முருகன் கை மாத்தடிதான் காக்கட்டும் ஹிருதயத்தில் ஸ்கந்தன் இனிது நிலைத்திருக்கட்டும் உதரத்தை எல்லாம் உமைமைந்தன் காக்கட்டும் நாபிகுலிங்கம் நவையுடை குதத்தோடு இடுப்பை முழங்காலை இணையான கால்களையும் புறங்கால் விரல்களையும் பொருந்து முகர் அனைத்தையுமே உமைபாலாரட்சிப்பாய் தோல் ரத்தம் மஜ்ஜையையும் மாம்சமென்பு மேதசையும் அறுமுகவா காத்திடுவீர் அமரர் தலைவா காத்திடுவீர் என்ன கங்காரமுமகற்றி அறிவொழியாயிருந்தும் முருகாவனைக் காக்க வேல் கொண்டு வந்திடுவீர் பாபத்தை பொக்கி பாரலாம் சிறப்புறவே ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் என்றும் க்ளௌம் சௌம் நமகவென்று சேர்த்திடடா நாள் தோறும் ஓம் இருந்து நமகவரை ஒன்றாகச் சேர்த்திடடா ஒன்றாக கூட்டியுமே உள்ளத்திலே இருத்தி ஒரு மனத்தோடு நீ உருவையும் ஏத்திடடா முருகனின் மூலம் இது முழு மனத்தோடே மும்பல மகந்துவிடும் முக்தியுண்டன் கையில் உண்டாம் முக்தியை வேண்டியுமே எக்திக்கும் செல்ல வேண்டாம் முருகன் இருப்பிடமே முக்தித்தலமாகும் அப்பா ஹிருதயத்தில் முருகனை இருத்திவிடு இக்கணமே இக்கணமே மூலமந்திரம் ஏத்திவிடு ஏத்திவிடு மூலமதை காலபயம் இல்லையடா காலனை நீ ஜித்த கந்த பத்திடலா சொந்தபடி செய்தால் சுப்பிரமணிய குருநாதன் தன்னொளி பெருடராய் முன்னுள்ளே தான் இருப்பான் ஜமாயை ஜித்திடவே செப்பினேன் மூலமுமே மூலத்தை நீ ஜெயித்தே புக்தனுமாகிடா அக்ஷரலட்சமிதை அன்புடன் ஜபித்திடில் எண்ணியதெல்லாம் கிட்டும் யமபயமகன்றோடும் மூவுலகும் பூஜிக்கும் முருகனருள் முன்னிற்கும் பூவுலகில் இணையற்ற பூஜ்யனுமாவாயினி கோடித்தரம் ஜபித்து கோடி காண வேண்டும் அப்பா கோடி காணச் சொன்னதை நீ நாடிடுவாய் மனமே ஜென்மம் கடைத்தேற ஜபித்திடுவாய் கோடியுமே வேதாந்த ரகசியமும் வெளியாக முன்னுள்ளே வேத சூட்குமத்தை விரைவாக பற்றலா சுப்பிரமணிய குரு ஜோதியாயுள் தோன்றிடுவான் அருட்பெரும் ஜோதியான ஆறுமுக சுவாமியுமே அந்த முகமிருந்து ஆட்கொள்வான் சத்தியமாய் சித்தியையும் முக்தியையும் கந்த குரு தந்திடுவான் நின்னையே நான் வேண்டி நித்தமும் ஏற்றுகிறேன் மெய்யறிவாக கந்தா இவனுளே நீ வந்திடுவாய் மறுவிடுவாய் பகுத்தறிவாகவே நீ பகுத்தறிவோடிவனை பார்த்திட செய்திடப்பா பகுத்தறிவான கந்தன் பரங்குன்றில் இருக்கின்றான் பழனியில் நீயும் பழம் ஜோதியானாய் நீ தவனுக்கு அருளியவா பிரணவ பொருளோனே பிறவா வரமருளி பிரம்மமயமாக்கிடுவாய் திருச்செந்தூரில் நீ சக்திவேல் தாங்கிவிட்டாய் பழமுதிர்ச்சோலையில் பரஞ்சோதிமயமானாய் சுவாமி மலையிலே சிவசுவாமி சுவாமி நீ குன்றுகள் தோறும் குருவாய் அமர்ந்திட்டோய் ஸ்கந்தகிரியை நீ சொந்தமாக்கிக் கொண்டனையே ஸ்கந்த குருநாதா ஸ்கந்தாஸ் பிறப்பையும் இறப்பையும் பெயர்த்து காத்திடுவாய் பிறவாமையென்கின்ற பெருவரம் நீ தந்திடுவாய் தத்துவ குப்பையை மறந்திடச் செய்திடுவாய் எந்த நினைப்பையும் எரித்து நீ காத்திடுவாய் சரணம் சரணம் அடைந்திட்டேன் சடுதியில் வாருமே சரவண பவனே உன்னருளாலே நான் உயிரோடிருக்கின்றே யிரான கந்தா உன்னில் என்னை கரை என்னில் உன்னை காண எனக்கு வரமருள்வாய் சீக்கிரம் வந்து சிவசக்தியும் தந்தருள்வாய் இடகலை பிங்கலை ஏதும் அறிந்திலேன் நான் இந்திய இருந்து மருகிலே நான் மனதை அடக்க வழியொன்று மறிந்திலே நான் கந்தாவும் திருவடியை பற்றினேன் சிக்கனவே சிக்கன பற்றினேன் செப்பிடுவீர் உபதேசம் மக்கசடுகள் யாவையும் களைந்திடுவாய் சித்த சுத்தியும் ஜபமும் தந்திடுவாய் நினைப்பெல்லாம் செய்திடுவாய் திருமுருகா உன்னை விடமுறை நினைத்திடவே திருவருள் தந்திடுவாய் திருவருள் தான் பொங்கிடவே திருவருள் ஒன்றிலே நிலை பெறச் செய்திடுவாய் நிலை பெறச் செய்திடுவாய் நித்யானந்தமதில் நித்யானந்தமே நித்யானந்தவே நின்னுருவாகினான் இமைப்பொழுது ஆழ்த்திடுவாய் ஞான பண்டிதா நான் வித்தகா கேள் ஸ்கந்த குருநாதா குருநாதா கேள்மை பொருள் காட்டி மேன்மை அடைந்திடச் செய் வினைகள் யாவையுமே வேல் கொண்டு விரட்டிடுவாய் தாரித்ரியங்களையும் கொண்டு விரட்டிடுவாய் துக்கங்கள் அனைத்தையும் தொலைதூரம் போக்கிடுவாய் பாப உடலை பரிசுத்தமாக்கிடுவாய் என்ப துன்பத்தை இரு விழியால் விரட்டிடுவாய் ஆசை பேய்களை அறவே நசிக்கிடுவாய் அகந்தை பிசாசை அழித்து ஒழித்திடடாமே அருளாம் உன் அருளில் முருகாயிருத்திடுவாய் கண் கண்ட தெய்வமே வரதனே ஆறு முகமான குரு உன் மகிமை இக்கணமே வருவாய் என் கந்த குருவே நீ என்னை காத்திடவே எனக்கு நீ அருளிடவே அரைக்கணத்தில் நீயும் ஆடி வருவாயப்பா வந்தனை தடுத்து வலிய ஆட்கொள் வரதகுரோ அன்பு தெய்வமே ஆறு முகமானவனே சுப்பிரமணியனே சோகம் மகற்றிடுவாய் ஞானஸ்கந்தரே ஞானம் நீ ஞான தண்டபாணியே என்னை ஞான பண்டிதனாக்கிடுவாய் அகந்தையலாம் அழித்து அன்பினை ஊட்டிடுவாய் அன்புமயமாக்கி ஆள் கொள்ளுவையப்பா அன்பையன் என் உள்ளத்தில் அசைவின்றி நிறுத்திவிடு அன்பையே கண்ணாக ஆக்கிக் காத்திடுவாய் உள்ளும் புறமும் உன்னருளாம் அன்பையே உறுதியாக நானும் பற்றிட உவந்திடுவாய் எல்லை இல்லாத அன்பே என்றாய் நீ அங்கிங்கெனாதபடி எங்கும் அன்பென்றாய் அன்பே சிவம் அன்பே சத்தியம் அன்பே அறியும் அன்பே பிரம்மனும் அன்பே தேவரும் அன்பே மனிதரும் அன்பே நீயும் அன்பே நானும் அன்பே சத்தியம் அன்பே நித்தியம் அன்பே சாந்தம் அன்பே ஆனந்தம் அன்பே மௌனம் அன்பே மோட்சம் அன்பே பிரம்மமும் அன்பே அனைத்துமென்றாய் அன்பிலாத இடம் அங்குமெங்கும் என்றாய் எங்கும் நிறைந்த அன்பே என் குருநாதனப்பா அன்பில் உரையும் அருகுருநாதரேதான் மூவரும் தேவரும் முனிவரும் போற்றிடவே தன்னில் ஆத்மஜோதியுமாய் அமர்ந்திட்ட கந்தகுரு இருளை அகத்தவே எழுந்திட்ட எங்கள் குரு எல்லை இல்லாத உன் இறைவழி காட்டிடுவாய் முக்தியை தந்திடுவாய் மூவரும் போற்றிடவே நம்பினேன் உன்னையே நம்பினேன் கந்த குரோ உன்னை என்று இவ்வுலகில் ஒன்றுமில்லை என்றுணர்ந்தேன் நன்கறிந்து கொண்டேன் நானும் உனதருளால் விட்டிட மாட்டேன் கந்தா வீடதருள் வீரே நடுநற்றி தானத்து நானுனை தியானிப்பேன் பிரம்ம மந்திரத்தை போதித்து வந்திடுவாய் சோமுனை மார்க்கமாய் கட்டிடுவாய் சிவயோகியாக என செய்திடும் குருநாதா ஆசையறுத்து அரணடியை காட்டிவிடும் மெய்யடியராக்கி மெய்விட்டில் இருத்திவிடும் பொங்கு நாட்டிலே கோயில் கொண்ட சந்த கொல்லிமலைமேலே கொல்லிமலை மேலே குமரகுருவானவனே கஞ்சமலை சித்தர் போற்றும் ஸ்கந்தகிரி குருநாதா கருவூரா போற்றும் காங்கேயா ஸ்கந்தகுரோ மருதமலை சித்தன் மகிழ்ந்து பணி பரமகுரு சென்னிமலை குமரா சித்தர் கருவோனே சிவ வாக்கிய சித்தருளை சிவன்மலையில் போற்றுவரே பழனியில் போகருமே பாரோர் வாழ பிரதிஷ்டித்தான் கொல்லிப்பாணி சித்தர்களால் புடை சூழ்ந்த குமரகுரு கொல்லி மந்த குருநாதா கள்ளம் கவடமற்ற வெள்ளையுள்ளம் அருள் வீரே கற்றவர்களோட என்னை களிப்புறச் செய்திடுமே உலகெங்கும் நிறைந்திருந்தும் கந்தகுரு உள்ள இடம் ஸ்கந்தகிரி என்பதை நான் கண்டு கொண்டேன் கண்டுகொண்டேன் நால்வர் அருணகிரி நவமிரண்டு சித்தர்களும் பக்தர்களும் போற்றும் பழனிமலை முருகா கேள் கொங்கு தேசத்திலே குன்றுதோறும் குடிகொண்டோய் சீலம் நிறைந்த சேலம் மாநகரத்தில் மேல் ஸ்கந்தகிரி அதனில் ஸ்கந்தாசிரமத்தினிலே ஞானஸ்கந்த சத்குருவாய் அமர்ந்திருக்கும் ஜோதியே ஆதி மூலமான குரு அயர்ச்சியை நீக்கிடுவாய் என் தளர்ச்சியை அகற்றிடுவாய் சுகவனே சண்மகனே சுப்பிரமணிய மகிழ்ச்சியையும் பெருகிட செய்திடப்பா பரமானந்த பாலிப்பாய் மால்மருகா வள்ளி மணவாளா ஸ்கந்தகுரோ சிவகுமராவுன் கோயில் ஸ்கந்தகிரி என்றுணந்தேன் ஜோதி பிழம்பான சுந்தரனே பழனியப்பா சிவஞான பழமான குருநாதா பழம் நீ என்பதினால் பழனிமலை இருந்தாயோ திருமுருகனாயோ குமரா முருகா வேலவனே அகத்தியர்க்கு தந்து ஆட்கொண்டாய் தமிழகத்தை கலியுக கலச முனி புகண்ட அருமுகவாஸ் கந்தகுரோ ஒழுக்கமுடு கருணையையும் தபத்தையும் தந்தருள்வாய் போகருக்கருள் செய்த புவன சுந்தரனே தண்டபாணி தெய்வமே தடுத்து ஆட்கொண்டிடப்பா ஆண்டிக் கோலத்தில் அணைத்திடுவாய் தன்புடனே தெய்வங்கள் போற்றிடும் தண்டாயுத ஜோதியே ஸ்கந்தகிரி மேலே தண்டாயுதே கந்தகிரி கடை கண்ணால் காத்திடப்பா ஏற்றுகிறேன் உண்ணாமம் முனையன்றி வேறொன்றை ஒருபோதும் நம்புகிறேன் கண் கண்ட தெய்வமே கலியுக வரதனே கந்தன் என்ற பெயர் சொன்னால் கடிதாக நோய் தீரும் புவனேஸ்வரி போற்றினேன் திருவடியை திருவடியை நம்பினேன் திருவடி சாட்சியாக புவன மாதா ஐந்தனே புண்ணிய மூர்த்தியே கேள் நின்னாமம் ஏத்துவதே நான் செய்யும் தவமாகும் நாத்தழும் பேரவே ஏத்திடுவேன் நின்னாமம் முருகா முருகாவென்றே மூச்செல்லாம் விட்டுடுவேன் உள்ளும் புறமும் ஒரு முருகனையே காண்பேன் அங்கிங்கே நாதபடி எங்குமே முருகனப்பா முருகன் இலாவிட்டால் முவ்வுலகமேதப்பா அப்பப்பா முருகனின் அருளே உலகமப்பா அவளெலாம் முருகன் அன்பெலாம் முருகன் ஸ்தாவர ஜங்கமாய் ஸ்கந்தனாய் அருகுருவாய் முருகனாய் முதல்வனாயானவன் ஸ்கந்தகுரு ஸ்கந்தாசிரமிருக்கும் ஸ்கந்தகுரு அடிபற்றி சரணம் அடைந்தவர்கள் சாயுஜம் பெற்றிடுவர் சத்தியம் சொல்கின்றேன் சந்தேகமில்லையப்பா வேதங்கள் போற்றிடும் வடிவேலன் முருகனை நீ சந்தேகமில்லாமல் சத்தியமாய் நம்பிடுவாய் சத்தியமான தெய்வம் ஸ்கந்த குருநாதன் சத்தியம் காணவே நீ சத்தியமாய் நம்பிடப்பா கன்னிமார் ஓடையிலே நீராடி நீர் போசி கந்த குரு கவச மோதி கந்தகிரி ஏறிவிட்டால் முந்தைவினை எல்லாம் கந்தன் நகற்றிடுவன் நிந்தைகள் நீங்கிவிடும் நிஷ்டையுமே கைகூடும் கன்னிமார் ஓடை நீரை கைகளிலே நீயெடுத்து கந்தன் என்ற மந்திரத்தை உருவேத்தி உச்சையிலும் தெளித்து உட்கொண்டு சித்த சித்தமலமகந்து சித்த சுத்தியும் கொடுக்கும் கன்னிமார் தேவிகளை கன்னிமார் ஓடையிலே கண்டு வழிபட்டு கந்தகிரி ஏறிடுவீர் തന്ഗിരി ഏറി ഞാനുരു കവചം ഇതെ പാരായണം ചെയ്തു ഭാഗ്യമെല്ലാം പെട്ടിടുവി